நேற்று வாக்கிய அமைப்பு பகுதி ஒன்றை பார்த்தோம். பொதுவாக வாக்கியத்தை பற்றி எந்த இலக்கண நூலும் சரியான அமைப்பை சொல்லவில்லை. பல்வேறு இலக்கண நூல்கள் சொல்லிய கருத்துக்களை எல்லாம் நாம் ஒன்றிணைத்து ஒரு விதமாக இப்படி தான் வாக்கிய அமைப்பு இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோமே தவிர தொல்காப்பியமோ நன்னூலோ இப்படி தான் வாக்கியம் அமைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. பொதுவாக எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது இயல்பான வாக்கியம்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வளவன் பாடம் படித்தான் அப்படின்னா வளவன் என்பது எழுவாய், பாடம் என்பது செய்யப்படும் பொருள், படித்தான் என்பது பயனிலை. எனவே எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை வந்ததுன்னா அது ஒரு இயல்பான வாக்கியம்னு சொல்கிறோம். இந்த வாக்கியத்தில் நிறைய விதமான கருத்துரைகள் இருக்குது. இப்படியெல்லாம் வாக்கியம் அமைக்கணும், இப்படியெல்லாம் வாக்கியம் அமைக்கணும் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 விதமான முறைகள் இருக்குது. அதில் 3 முறைகள் இப்போது பார்ப்போம். முதல்ல நிரல் நிறை. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்களை நிறுத்திய பின் அவற்றுக்குரிய செய்திகளையும் அதேபோல் நிறுத்த வேண்டும். இப்போ உதாரணமாக அழகனும் குமரனும் முறையே சேலத்திற்கும் மதுரைக்கும் சென்றனர் அப்படின்னு எழுதணும். இப்போ இந்த முறையங்கிற வார்த்தை நம்ம எழுதலைன்னு வச்சுங்க, அழகனும் குமரனும் சேலத்திற்கும் போனாங்க மதுரைக்கும் போனாங்கன்னு வந்துடும். ஆனால் அழகன் சேலத்துக்கு போகிறான், குமரன் மதுரைக்கு போகிறான். இதை நம்ம சுட்டி காட்டும் போது அழகனும் குமரனும் முறையே, முறையங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது அழகன் சேலத்திற்கும் குமரன் மதுரைக்கும் சென்றனங்கிற போல வந்துடும். இதுதான் நிரல் நிறைன்னு பேர். புரியுதுங்களா? அப்போ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்களை நிறுத்தி பின் அவற்றுக்குரிய செய்திகளையும் அதே போல் நிறுத்த வேண்டும் என்பது தெரியணும். இது நிரல் நிறை. முறை மாற்றம் அப்படின்னா சில வாக்கியங்களில் பொருள் அழுத்தத்திற்காக வார்த்தைகள் மாற்றி அமைக்கணும். உதாரணமாக சீதையை கண்டேன்னு தான் சொல்லணும். ஆனால் ராமனுடைய மன ஓட்டத்தை தெரிந்து கொண்ட அனுமன் முதல்ல அவன் என்ன நினைக்க வர்றான், பார்த்தானா பார்க்கலன்னா அவன் நினைக்கிறான் இல்லையா, கண்டேன் சீதைன்னு சொல்கிறான். அப்போ கண்டேன் என்கிற பயனிலை முதல்ல சொல்கிறான் இல்லையா, அது முறை மாற்றுன்னு பேர். பறந்து கெடுக உலகு இயற்றியான், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகு இயற்றியான். அந்த திருக்குறளில் உலகு இயற்றியான் கெடுகன்னு வரணும். ஏன்னா எழுவாய் முன்னாடி வரணும், கெடுக என்பது பயனிலே வரணும். ஆனால் அழுத்தத்திற்காக கெடுக உலகு இயற்றியான்னு சொல்வதுதான் முறை மாற்றுன்னு பேர். இப்போ சொல்லிடையீடுன்னா சொற்களுக்கு இடையில் தேவைப்படும் போது இடைவெளியும் தேவையில்லாத போது இடைவெளி குறைத்து எழுதணும். இப்போ உதாரணமாக அவனுக்கு பரிவாள் செய்தது அப்படின்னா இங்கே பரிவாள் அப்படின்னா அன்பான அர்த்தம். பரிவுனா அன்பு. அவனுக்கு நான் அன்பால் செய்தது அப்படிங்கிற வார்த்தை, அந்த வாக்கியத்தை நம்ம எழுதும் போது பரிவாலை ஒன்றா எழுதணும். அதை விட்டுட்டு பரி வாழ் அப்படின்னு வந்தால் குதிரையினுடைய வாழ்னு வந்துடும். அதே போல் மாதம் 10 ஆகிறது அப்படின்னா மாதம் 10ன்னு சரியாக எழுதணும். அதை விட்டுட்டு மா சம்பத்துன்னா பெரிய செல்வங்கிற பொருள் தரும். இதுதான் சில.